பார்க்க போகிறேன். நீயும் என்னுடன் வருகிறாயா?
உன்னை சீஷனாக மாற்றப் போகிறவரா? யார் அவர்? அவர் பெயர் என்ன? அவர் எங்கிருக்கிறார்?
அவர் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து.
நசரேயனா? நாசரேத்திலிருந்து வருகிறவரா? தேவனே, அங்கு ஏதாவது நன்மை வருமா? அதெல்லாம் வராது. நான் வரலப்பா, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, நீ போயிட்டு வா.
அவர் எப்படிப்பட்ட நன்மைகளை செய்கிறார், வந்து பாருப்பா.
சரி சரி போ.
தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு மனிதன் இருந்தான். அவன் பெயர் யோவான். அவன் ஒளியை குறித்து சாட்சி கொடுத்திருந்தான். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். நீங்க எல்லாரும் உண்மையா இருந்தீங்கன்னா நீங்க பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவேன். கொஞ்சத்துல உண்மையா இருந்தீங்கன்னா நான் உங்களை உயர்ந்த பதவியில வைப்பேன். இதை பாருங்க, கபடற்ற உத்தம இஸ்மவேலன் வருகிறான்.
ரபி, நீர் என்னை எப்படி அறிந்தீர்?
பேக்க காமிக்காத, அங்க பார்த்து பேசு.
ரபி, நீர் என்னை எப்படி அறிந்தீர்?
பிலிப்பு உன்னை அழைக்கும் முன்பே நீ அத்தி மரத்தின் கீழ் ஜெபம் பண்ணியதை நான் கண்டேன்.
ரபி, நீர் தேவனுடைய குமாரன். நிச்சயமாக தேவனுடைய குமாரன் தான். நான் விசுவாசிக்கிறேன்.
நான் உன்னை அத்தி மரத்தின் கீழ் கண்டேன் என்று சொன்னதினாலே என்னை விசுவாசிக்கிறாய். இதிலும் பெரிய காரியங்களை காண்பாய் என்று சொல்கிறேன். ஆமேன். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. இந்த கதையிலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, மனுஷன் பார்க்கிறது வந்து முகத்தை தான் பார்க்கிறான். ஆனால் கர்த்தரோ நம்ம இருதயத்தை பார்த்து, நம்ம இருதயம் சுத்தமாக இருக்கிறதான்னு கர்த்தர் நம்ம இருதயத்தை பார்த்து தெரிஞ்சு கொள்கிறாரு. ஆமேன்.
எங்க பேப்பர் எங்க? ஆன்ட்டி பேப்பர் எங்க?
செமையா இருந்ததா ஸ்கிட்?